ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்களுக்கு Gugan Naveena friends. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி தேங்காய் வெட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமா இந்த தேங்காய் வெட்டுறதே வந்து எப்படி சொன்னோன்னா ஒரு ஒரு பத்து நாளாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சொல்லி சொல்லிகிட்டே இருக்கேன், தேங்காய் வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கோம். தேங்காய் வெட்ட டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் மாமாவுக்கு வந்து அதிகமாக வந்து தேங்காய் வெட்டுறதுக்கு வந்து ஆள் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமாவுக்கு மோஸ்ட்லி டைமே இருக்காது. இன்றைக்கி தான் சொல்லி தேங்காய் வெட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இப்போ தான் மரம் ஏறுறாங்க. இந்தா தேங்காய் வெட்டிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்துட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், நார்மலாக வந்து எங்கள் மாமா வந்து மோஸ்ட்லி வந்து காலைல ஆறு மணிக்கு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறு மணிக்கு போனாங்கன்னா எப்படியும் ரெண்டு மணி மூணு மணி ஆகும். அது வர்றதுக்குள்ளேயே வந்து எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ரிஸ்க் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தேங்காய் வெட்டுறதுல வந்து. காலைல ஆறு மணிக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு வரும்போது ஒன் ஹவருக்கு மேலே ஆச்சுன்னா எப்போ வருவாங்க, லேட் ஆகிடுச்சே, லேட் ஆகுமோ இன்னும் லேட் ஆகுமோ அப்படிலாம் கொஞ்சம் பயப்படுவோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஏன்னா வந்து எங்கள் க குடும்பம் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஏன்னா தேங்காய் வெட்டினா தான் எங்களோட ஒரு நாள் ஓடும். கஜா புயல் அப்போ நிறையா மரம் இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஆனால் அதுக்கப்புறம் எல்லா மரமும் புயலில் எல்லா மரமும் அடிபட்டு எல்லா மரமும் விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் போட்ட தென்னங்கன்று ஃப்ரெண்ட்ஸ் இது ஃபுல்லாகவே. இப்போ தான் எல்லாம் கன்று வளர்ந்து வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இனிமே தான் ஒன்று ஒன்றா பாலை விடும். அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் காய் வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக ஒரு மரம் ஏறுறதுக்கு எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பது அடி அறுபது அடி மரம்னா மோஸ்ட்லி வந்து ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே வந்து நூறு அடி மரம் நூற்றம்பது அடி மரம்னா நாலு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் முடிக்கும் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மோஸ்ட்லி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் தேங்காய் அள்ளி போடுறத பார்த்தீங்களா?
அங்கே போ, அதை எடுத்து கொடுங்க. போடுங்க. அந்த அந்த இருக்கு, எடுத்து போடு. இல்லை, இந்தா இந்தா.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு. ஹாய் சொல்லுதாங்க, ஹாய். இந்த என்னோடய ஹஸ்பண்ட் தேங்காய் அள்ளுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.